வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்னென்னா, இந்த காலத்து சோசியல் மீடியாஸில் அதிக மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, AI வந்துருச்சுன்னா மக்களுக்கு இருக்க வேலை போயிடும்னு சொல்கிறாங்க. அது உண்மையான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், AI வந்துருச்சுன்னா உங்களோட வேலை கண்டிப்பாக இருக்காது அப்படின்றது ஒரு உண்மை தான். ஆனால் எல்லா வேலையும் போயிடுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படின்னு சொல்ல முடியாது. சில வேலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனுஷனோட அனுபவங்கள் மற்றும் மனுஷனோட அரவணைப்பு, அன்பு அதெல்லாம் இருக்கணும். ஆனால் ஒரு மிஷினால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தர முடியாது. அதுங்காட்டியும் சொல்கிறேன், எந்தெந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு போகாது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, டீச்சர், டீச் பண்ணுற ஒரு டீச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் எப்படிப்பட்டவன், என்ன என்ன பண்ணுவான் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீச்சர் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்புறம் டாக்டர், மெடிசன், மெடிக்கல் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அன்பு ஒரு மனுஷனுக்கு முக்கியமாக தேவை மெடிக்கல் மருத்துவத்தை விட. அப்புறம் ஒரு ஆர்டிஸ்ட், ஆர்டிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் வரையக்கூடியவங்க. என்ன தான் மிஷின் வரைஞ்சாலும் மனுஷன் வரைகிற மாதிரி வராது. அப்புறம் டீம் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏஐயால் கன்ஃபார்மாக இன்வால்வ் ஆக முடியாது. ஒரு மனுஷனால் தான் டீம் ஒர்க்கில் கரெக்டாக இருக்க முடியும். ஒருவேளை இது இல்லாமல் சில பல வேலைகள் போகாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஃப்யூச்சரில் வேலை போகாமல் இருக்கணும்னா நீங்கள் AI பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். AI பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு AI பற்றி புக்குகளை பல வாங்கி படிங்க. அதுக்கப்புறமேட்டு AI பற்றி நிறையா கற்றுக்கங்க. அப்போ தான் உங்களால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வர ஃப்யூச்சரில் சர்வே பண்ண முடியும். அதுக்கப்புறமேட்டு AI நான் எங்கே போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா புக்கு படிக்கலாம், இல்லது இந்த மாதிரி சோசியல் மீடியாஸில் போயிட்டு தேடி உங்களை நீங்களட்டா இம்ப்ரூவ் பண்ணிட்டு.